Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல ரெஹானை காமிக்கிறாங்க. அவன் கூடயுமே அந்த பொண்ணு போயிட்டு இருந்தா இல்லையா ஷயரி. ஸோ அவளுமே வந்துட்டு உங்களுக்கு ரேஹான் கானை பத்தி எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரேஹான்ட்டே கேட்டுட்டு இருக்கா. அவனுமே எதுவுமே சொல்லல. அப்ப இவளுமே வந்துட்டு என்னுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போது நான் சார்ஜர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேக்ல இருந்து எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டே இருக்கா. அந்த திங்ஸ் ஃபுல்லாமே சாப்பிடுற ஐட்டமா தான் இருக்குது. அவளுமே அந்த சார்ஜர் எடுத்து சார்ஜர் கார்ல குத்த போகும்போது நீ பார்த்து சார்ஜர் குத்து அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அவ என்ன பண்ணிடுறா, சார்ஜரை குத்துறங்கிற பேர்ல காஃபி கப்பை ரேஹான் மேலேயே தட்டி விட்டுடுறா. இந்த பொண்ணு இப்பெல்லாம் பண்ணா ரேஹானுக்கு கோவம் வரதானே செய்யும். அவனுமே கார்ல இருந்து இறங்கி அப்படியே நேரா வெளியில போயிட்டு அந்த சட்டையை வந்து உதறிட்டு இருப்பான். இப்ப இவளுமே வந்துட்டு சாரி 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 தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. ரேஹானுமே திரும்ப மாட்டேங்கிறான். ஆனா இவளுமே வந்துட்டு எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆகுது, ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உன் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இல்ல இல்ல எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆகுது ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லவுமே இவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. அவன் அந்த டென்ஷன்லயே அவளை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது இவளுமே காருக்குள்ள போய் கதவை அடைச்சுக்கிறா. அவனுமே வந்து காரை திறக்கிறியா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு இருக்கிற அந்த ஜின்மார்க்க ஒரு டிவைஸ் கனெக்ட் பண்ணிட்டு இருக்குது. அங்கிருந்து அவளுமே அந்த டிவைஸை வச்சு கனெக்ட் பண்ணிட்டு இருக்கான். சோ ரேஹான் வந்து ஜின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஜின்னை பிடிக்கிறதுக்கு அவன் வருவா போல அந்த மாதிரி. சோ ரேஹானுமே காருக்கு வெளியில தான் நின்றுட்டு இருப்பாங்க. அப்ப போலீஸ்மே வந்து நீ என்ன அந்த பொண்ணு கிட்ட அலட்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல சார் இது என்னுடைய காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பார்க்க நல்ல டீசெண்டா தானப்பா இருப்ப, உனக்கு என்னப்பா இதெல்லாம் தேவையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ சார் நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப அந்த பொண்ணு டீமே இது யாரு காருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்ல என்ன மன்னிச்சிருங்க எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டுமே இது என்னுடைய கார் தான் சார், இவர் தான் என்ன போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. வா ஸ்டேஷனுக்கு நட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சார் நான் போகணும் எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்க போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இவளுமே காரை பின்னாடி ரிவர்ஸ் எடுக்க தெரியாம ரிவர்ஸ் எடுக்கும்போது அந்த டிவைஸையுமே உடச்சிடுறா. பார்த்தாங்க 99% வந்திருக்கும், 100% வர்றதுக்குள்ள எப்படியோ ரேஹானையே காப்பாத்திருக்கா அவளுக்கே தெரியாம. தென் இவளுமே கம்பெனிக்கு வந்து காரை பார்க் பண்ணிட்டு இருக்கா. ஒழுங்கா பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுமே அவ ஒழுங்காவே பார்க் பண்ணாம ஒவ்வொரு கார்லயா கொண்டு போய் இடிச்சு குப்பையா கிடுறா அந்த இடத்தையுமே. அப்படி நேரா உள்ளதான் வந்திருப்பா. அவ தன்னுடைய வேலைக்கு வந்த இடம் ரேஹானுடைய கம்பெனினே தெரியாம அவனுடைய கம்பெனில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படிங்க அவனை காமிக்கிறாங்க. அவனுமே ருபினா கிட்ட ருபினாமா அவ டேப்லெட் போடவே மாட்டேங்கிறா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்ப ரோஷினியுமே இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இவர் என்ன எனக்கு டேப்லெட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, இல்ல நான் அந்த டேப்லெட்டை சாப்பிட மாட்டேன், எஸ் ஆயிட்டு ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு அமன் கண்ணுக்கு தெரியாம எஸ் ஆயிக்கிட்டே இருக்கா. அப்ப அவனுமே ரூமுக்கு வந்து ரோஷினி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது ரூம்ல ரோஷினியுமே இல்ல. அட இந்த பொண்ணு எங்க போனா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது கபோர்ட்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது தெரியுது. தென் அவனுமே கபோர்டை ஓபன் பண்ணி இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அட நான் இங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கபோர்ட் நீட்டா தானே இருக்கு, இதுல என்ன நீ கிளீன் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க கபோர்ட் கொஞ்சம் குப்பையா இருந்துச்சு அதான் கிளீன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவளும் சொல்லிட்டு இருக்கா.
அப்போ அவனுமே வந்து ஒரு நிமிஷம் கீழே இறங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுமே இறங்கும் போது நான் சொல்றது கேளு, இந்த டேப்லெட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டேப்லெட்டை தட்டி விட்டுட்டு அச்சோ டேப்லெட் கீழே விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ இப்படிலாம் செய்வேன்னு எனக்கு தெரியும், அதான் இன்னொரு டேப்லெட் வச்சிருக்கேன் இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் கான்சர் யாரோ கூப்பிடுற மாதிரி எனக்கு கேட்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ் ஆயிடுறா. தென் அவளுமே அப்படி லைப்ரரி கிட்ட உட்கார்ந்துருப்பா. ஒவ்வொரு புக்கையா ரீட் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுமே அந்த இடத்துக்கு வந்து நீ ஒரு புக்கையும் உருப்படியா ரீட் பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படிலாம் இல்லையா, அயன் புக்ல உள்ள எல்லா கதையும் கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த டேப்லெட்டை நீ போடணும் உனக்கு நினைவு இருக்குதானே அப்படின்னு சொல்லவுமே அந்த டேப்லெட்டை அவன் கையில இருந்து வாங்கிட்டு சரிங்க நான் டேப்லெட் போட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் கண்ணு முன்னாடி போடு அப்படின்னு சொல்லும் போது இல்லைங்க தண்ணி குடிச்சு தானே டேப்லெட் போடுவாங்க நான் அங்க போயிட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறா. இந்த டேப்லெட்டை என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு இருக்கும்போது சரி சயாரிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குமே ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. அவளுமே கம்பெனில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. இவளுமே ஃபோன் பண்ணி எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இந்த மாதிரி கம்பெனில இருக்க இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி என்னுடைய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி டேப்லெட் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அட நான் சொல்றதை கேளுங்க, நீங்க அந்த டேப்லெட்ல கேண்டீஸ் வச்சுக்கோங்க, கேண்டீஸ் டேப்லெட் இருக்கும், ஸோ அதை மாத்தி வச்சு நீங்க ஒவ்வொரு வாயா போட்டுட்டு இருங்க, அவருமே நம்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. இவளுமே வந்து உன் இன்டர்வியூ என்னாச்சு பாஸ் ஆயிட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு இனிமே இன்டர்வியூ நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறா. தென் அவன் பாக்குற நேரம்லாம் இவ டேப்லெட்டை போடுற மாதிரி அப்படி ஒவ்வொன்றா அந்த மின்ட்டை எடுத்து வாயில போட்டுட்டு இருக்கா. அந்த டேப்லெட்டை என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே அந்த டேப்லெட் ஃபுல்லாத்தையுமே அமன் கிட்டேயே தூக்கி வீசிடுறா. அதுக்கப்புறம் அமன் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவளுமே அவளுடைய ஷாலை தூக்கி போட்டு அமன் கிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்படிங்க ஷயாரிய காட்டுறாங்க. அவளுமே உள்ள போய் பார்த்துட்டு நீ என்ன இங்க இருக்க, இது ரைஹான் கான் சாரோட கம்பெனி, உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அவனுமே அந்த ரைஹான் சாரே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இவனுமே வந்து நான் உன்னை இந்த கம்பெனியை விட்டு வேலையை விட்டு தூக்குறேன், எனக்கு ஒன்னு சுத்தமா பிடிக்கல, வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறான். தென் அவளுமே வந்துட்டு வெளியில தான் உட்கார்ந்துருப்பான். அப்போவுமேட்டு ரோஷினி வந்து ரெஹானுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்றது கேளு ரெஹான், ஒரு பொண்ணு ரொம்ப இன்டெலிஜென்ட், அவளுக்கு நீ மட்டும் வேலை கொடுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க சொல்றீங்கல்ல யாருக்கா இருந்தாலும் நான் வேலை கொடுப்பேன் அண்ணி அப்படின்னு அவனும் சொல்ல ஓகே அவ பேரு சயாரி அப்படின்னு சொல்லிடுறா. உடனே இவனும் வந்து சயாரி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க அந்த இடத்துல இந்த பொண்ணு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இவன் திரும்பிடுவானா. அப்போவுமேட்டு வந்து நான் தான் அந்த பொண்ணு சயாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பார்த்த இவனுக்கு ரொம்ப ஷாக்கு. பட் என்ன பண்றது, ரோஷினி வேற வேலை கொடுக்க சொல்லியிருக்கா. அவள்கிட்ட போய் இல்லை நான் வேலை கொடுக்கலன்னு என்ன சொல்லவா முடியும்? அதனால இவனுமே வந்து அமைதியாவே நிக்கிறான். அவளுமே வந்து சார் நீங்க என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ இந்த கம்பெனில ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லதான் வாரான். அதுக்குள்ளேயுமே அங்க இருந்து ஒரு டீயவுமே இவன் மேல கொட்டி விட்டுடுறா. இவளுமே சாரி சார் என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. பட் எத்தனை தரக்கமா நீ இப்படி பண்ணுவ அப்படின்ற மாதிரி தான் நம்ம ரைஹானோடைய மைண்ட் செட்டுமே இருக்குது. அவனுமே ஓடி வீட்டுக்கு போயிடுறான். தென் அவனுமே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு மேகசின் வச்சு மறைச்சிட்டு இருப்பான். அப்போ வந்து அம்மனுமே என்னடா ஆச்சு உனக்கு, நீ ஏன்டா இப்படிலாம் நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, இல்லை நான் ரூமுக்கு போனேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினியுமே நீங்க அந்த பொண்ணுக்கு வேலை கொடுத்தீங்களா, அவ ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆ வேலை கொடுத்துட்டா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்பவுமே வந்து இவனுமே அந்த மேகசினை எடுத்துட்டு பார்க்கான். பார்த்தா ஒரு ஸ்கர்ச்சிஃப் கட்டியிருக்கான். நீ என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கர்ச்சிஃபை ரிமூவ் பண்ணி பார்க்கறான். அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணியா இருக்குது. டேய் சின்ன பிள்ளையில தானே இப்படி இருந்த, இப்போமாடா இப்படி இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அண்ணா நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க, எல்லாம் அந்த பொண்ணு சயாரி இருக்கால்ல அவ தான் இப்படி பண்ணா, என் மேல டீயை கொட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினியுமே சிரிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே போயிடுறான். இவனுமே அடுத்து உன் லைஃப்ல ஒரு லூசு பொண்ணாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ரோஷினியுமே என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லம்மா அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறான். அப்படியே ரூபினாவை காமிக்கிறாங்க. அவங்க வீட்லயுமே ஏதோ சத்தம் கேட்குது. அவங்களுமே உள்ள போய் பார்த்தா அவங்க மேஜிக் புக் வச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கு. யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி அவங்களுமே யோசிச்சுதான் இருக்கிறாங்க. அப்படிங்க ரேஹானுமே மறுபடியும் கம்பெனிக்கு வந்திருக்கான். அந்த பொண்ணுகிட்ட எனக்கு டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம், உனக்கு வேலை வேணும்னா கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுமே ஏதோ சாப்பிட்டு இருப்பா போல, இவன் மூஞ்சிலே அப்படியே துப்பிடுறா. அவனுக்கு சரியான கோவம் வருது. இருந்தாலுமே டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிட்டு இருக்கான். அப்ப அவளுமே நான் எங்க சார் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஒழுங்கா உனக்கு வேலை வேணா டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி வேலையில சேர்ந்துக்கோ, நாளைக்கு டான்னு 7 மணிக்கு காலையில இருக்கணும் கம்பெனில, இந்த கம்பெனில என்ன சொன்னாலும் செய்யணும், நீட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே போயிடுறான். அங்க உள்ளவனுமே இந்த ஃபைல்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவளுமே ஒரு வழியா வேலை கிடைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. அந்த இடத்துல ரேஹான் இருக்கான்றது தெரியாமையுமே ரேஹானுமே பார்த்துட்டு இந்த மாதிரி உன் வேலையெல்லாம் இங்க காமிக்க கூடாது, இது உன் வீடு கிடையாது, இது கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டுமே போயிடுறான். ரேஹானுமே அவன் கையில இருந்த சாவியும் வாங்கியிருப்பான். அப்படியே காரு கிட்ட வந்துட்டு இருக்கும்போது காருமே குப்பையா இருக்கு. இதை பார்த்துட்டு என்னது இது அப்படின்ற மாதிரி தான் அவனுமே பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கும்போது அவனை யாரோ நோட் பண்ற மாதிரியே தெரியுது. ஸோ இவனை வந்து நோட் பண்ணியிருப்பாங்கல்ல அந்த டிவைஸ் வச்சு, அவங்க தான் அந்த கார்க்குள்ளேயுமே இருக்காங்க. அது இந்த ரேஹானுக்குமே தெரியாது. அவனுமே வந்துட்டு சரி நம்ம பிரம்மையா இருக்கும், சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். எதுக்காண்டி இவங்களெல்லாம் இவ ஃபாலோ பண்றா என்ன ஏதுன்னு தெரியல. நம்ம அம்மனுமே வெளியில இருந்து அந்த டேப்லெட்ஸ் ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். இவ சாப்பிடல அப்படின்றது தெரிஞ்சுமே. உடனே இவன் வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது நீ என்ன ஃபோன் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அமன் கான் நான் ஃபோன் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீங்க கொடுத்த டேப்லெட்டையுமே போட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப இந்த இது என்னது வெளியில கடந்துச்சு அந்த டேப்லெட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யாராச்சும் வெளியில போட்டிருப்பாங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப நீ அந்த கேண்டி எடுத்தா அப்படின்னு சொல்லி அவனுமே கண்டுபிடிச்சிடுறான் மோஸ்ட்லி. உடனே இவன் வந்துட்டு நீங்க என்ன பைத்தியம்னு நினைச்சிட்டு தானே எனக்கு நீங்க டேப்லெட்லாம் தரீங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்டயே சண்டை போட்டுட்டு இருக்கா. அவனுமே எவ்வளவோ புரிய வைக்கிறான், பட் இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
நான் பைத்தியம், என்ன பைத்தியம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேருங்க அம்மன், ஆனால் நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும்போது இவனுமே வந்து நான் அப்படி சொல்லல, உனக்கு விட்டமின்ஸ் டேப்லெட் தேவைப்படும், ஏன்னா நீ முன்னாடி அப்படின்னு சொல்ல வாரான். உடனே அவன் வந்து எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை வேணாம், நான் போகிறேன் அந்த இடத்துல இருந்து, அப்புறமாட்டி உன்ட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போக பார்ப்பான். நீங்கள் என்ன என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைக்கீங்க, யாராச்சும் என்கிட்ட உண்மையெல்லாம் மறைப்பாங்களா, நீங்கள் தான் இப்படிலாம் பண்ணுறீங்க, அப்போ இந்த உறவுலேயே ட்ரஸ்ட் இல்லையே, நான் உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு உண்மையை மறைச்சேனா நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவள் அழுதுட்டு இருக்கும்போது இவனுமே சொல்ல மாட்டான். நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா, அந்த வீட்டை விட்டு நான் போயிடவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்டையுமே கத்துறான். அவளுமே நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ரோஷினி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த, அதுக்கப்புறம் உனக்கு மிஸ்கரேஜ் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே அப்படி மனசு உடைஞ்சு அப்படி உட்காந்துடுறா. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.